Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க. இப்படியும் சாம்பார் செய்யலாம், ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பருப்பு, காய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு ரெண்டே விசில் விட்டு இறக்குனா சூப்பராக சாம்பார் தயாருங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் துவரம்பருப்பு வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா தண்ணியில் அலசிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் நீங்கள் பருப்புக்கு என்னென்ன காய் போடணுன்னு பார்த்தீங்கன்னா, நான் பருப்பு காய் எல்லாத்தையும் நீங்கள் என்னென்ன சேர்த்துன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் இது மூணையும் சேர்த்துருக்கேங்க. ஒரு சிலர் வந்து சாம்பாருக்கு வந்து ஒரு காய் மட்டும் போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு காய் போட்டு செய்கிறப்போ சாம்பார் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காய் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். இப்போ இது கூட வந்து ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு சாம்பார் தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டேங்க. எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளியை நம்ம சேர்த்துட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். காயெல்லாம் மூழ்கணும் அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பருப்பு சட்டுன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். சாம்பார் நமக்கு தயாராகிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. பருப்பெல்லாம் நல்லாவே கொலைய வெந்துருச்சுங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டுங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து இந்த அளவுக்கு நமக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுறலாங்க. நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு கொதி விட்டுறலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எண்ணெய் நம்ம வந்து வெங்காய வடகம் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, தாளிப்பு வடகம், அதை நம்ம சேர்த்து தாளிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சாம்பார் வந்து ஈஸியாக இப்படி செய்கிறாங்க. செய்யவே தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு குழம்பு செய்யணுன்னா கண்டிப்பாக நீங்கள் சாம்பார் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சீக்கிரமாக நமக்கு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.